ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான restaurant style chicken fried rice recipe தாங்க பார்க்க போறோம். குழந்தைங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அதிகமா கடையில வாங்கி குடிக்கிறது நல்லது கிடையாது. நம்ம வீட்லயே நிறைய காய்கறிகள் சேர்த்து நல்லா ஹெல்த்தியா பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே சூப்பரா இருக்குங்க. செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான். இப்ப ரொம்பவே டேஸ்டியான இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு ½ kg சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது கலருக்காக தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். நீங்க வேணும்னா ஃப்ரிட்ஜில் கூட செட் பண்ணிக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் பாஸ்மதி அரிசியில தான் செய்யறேன். நீங்க வேணும்னா ஜீரக சம்பா அரிசியிலையும் செஞ்சுக்கலாம், இல்ல நார்மலான சாப்பாட்டு அரிசியிலையுமே செஞ்சுக்கலாங்க. இந்த கிளாஸ்ல 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேன். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ரைஸை வடிச்சுதான் எடுக்க போறோம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். அரிசி வேக வைக்கிறதுக்காக பாத்திரத்துல ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி சூடுபடுத்தி இருக்கேங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி சூடானதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதிகமா நம்ம போட்டு கரண்டியில மிக்ஸ் பண்ணக்கூடாது, ரைஸ் உடைய ஆரம்பிச்சிரும். லைட்டா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுருவோம். ஹை ஃபிளேம்ல ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரைஸ் வேகறதுக்கு மினிமமா 10 நிமிஷம் தான் ஆகுங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ரைஸ் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஒரு அரிசியை எடுத்து உடச்சு பாத்தீங்கன்னா சாஃப்டா நமக்கு உடையணும். நமக்கு ரைஸ் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 2 செகண்ட் மட்டும் அடுப்புல அப்படியே விட்டுட்டு அரிசியை அப்படியே வடிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில அரிசியை மட்டும் தனியா வெளியே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்துல ரைஸை வந்து போட்டு வச்சுக்கிறேன். எக்ஸஸா தண்ணி இருந்ததுன்னா அது அப்படியே வெளியே போயிடுங்க. இப்ப எல்லா ரைஸையும் இதே போலவே நான் வெளியே எடுத்துட்டேன். அதை வெளியே எடுத்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நமக்கு சூடு குறையாம இருக்கும். இப்ப சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பேன்ல சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடான உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம 2 செகண்ட் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். பாருங்க, சிக்கன் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வெளியே எடுத்துருவோம். சிக்கனை அப்படியே சாப்பிடவே சூப்பரா இருக்குங்க. நம்ம சில்லி சிக்கன் மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். எல்லா சிக்கனையுமே ஃப்ரை பண்ணி வெளியே எடுத்துட்டேன். இருக்கட்டும்.
இன்னொரு பவுல்ல 4 முட்டையை உடச்சு ஊத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா பீட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வச்சிருவோம். இப்போ அதே பேன்ல சிக்கன் வறுத்த அதே பேன்ல நான் முட்டையை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஆயில வந்து தனியாக நான் வெளியே எடுத்துட்டேன். முட்டையை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டையை இந்த மாதிரி நல்லா ஸ்கிராம்பிள் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்ப பொடி பொடியாக ஸ்கிராம்பிள் பண்ணாம பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, முட்டையையும் நல்லா வறுத்துட்டேன். இப்போ இதையும் அப்படியே வெளியே எடுத்து வச்சிருவோம், இருக்கட்டும். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்காக ஒரு அகலமான கடாய் எடுத்திருக்கேன். நம்ம சிக்கன் பொரிச்ச ஆயில்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயை சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 10ல இருந்து 15 பூண்டை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு பூண்டை நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கேரட் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். 4 பீன்ஸை இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். அரைக்கப் அளவு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். நல்லா சன்னமா அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம இதுல சாஸ் எல்லாம் ஆட் பண்ணுவோம், சாஸ்லயும் உப்பு இருக்கும். அதனால உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ரைஸுக்கு நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் வடிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இதோடவே ஒரு கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்திருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2ல இருந்து செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. காயெல்லாம் ரொம்ப வதங்கிடக்கூடாது. நமக்கு முக்கால் வேக்காடுக்கு தான் காய் வந்து வதங்கி வரணும். ஃப்ரைட் ரைஸோட காய் சாப்பிடும் போது கிரன்ச்சியா இருக்கணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 3 செகண்ட் நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நல்லா ஃபுல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்ச எல்லா சிக்கனையும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தாள் இருந்தா கூட நீங்க நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டியான restaurant style chicken fried rice சூப்பரா ரெடிங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிடுவாங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கோ இல்ல நைட்டு டின்னருக்கோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. காய்கறிகள் அதிகமா போட்டு செய்யறனால ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பா நீங்களும் இதே போல இந்த டேஸ்டியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸை வீட்ல இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.